உலகத் தமிழர்களை அழகின் உச்சமான சுவிட்சர்லாந்தில் சந்திக்க ஓர் அரிய வாய்ப்பு. தி ரைஸ் அமைப்பின் பதிமூன்றாவது உலகத் தமிழர்கள் மற்றும் திறனாளர்கள் மாநாடு நடைபெறும் நாள் ஜூன் ஏழாம் தேதி முதல் ஒன்பது வரை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சுவிட்சர்லாந்து நாட்டில் உலக புகழ்பெற்ற டாவோஸ் காங்கிரஸ் சென்டரில். முன்பதிவிற்கு W W W dot Tamil rise dot O R G. தொடர்புக்கு nine one five double zero six double zero three two.
La Chapelle Eesan jewellery Akshaya Tritiya நாளில் வழங்கும் இலவச தங்க நாணயத்துக்கு முந்திக் கொள்ளுங்கள். புதிதாக தங்க நகை சீட்டில் இணைவோருக்கும் ஏற்கனவே சீட்டில் இணைந்திருப்போருக்கும் அட்சய திருதியை நாளில் தங்க நகைகள் தெரிவு செய்வோருக்கும் ஈசன் ஜுவல்லரியின் இலவச தங்க நாணயம். ஈசன் ஜுவல்லரி, லா ஷப்பல்.
Emthamizh உறவுகளே வணக்கம். செய்திகளுக்கு முன்னதாக உங்களிடத்தில் ஓர் அன்பான வேண்டுகோள். இதுவரை நீங்கள் எம் தமிழ் வலை ஒளியை, எம் தமிழ் யூடியூப்பை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை எனில் இப்பொழுதே அதனை நீங்கள் செய்து கொள்ள வேண்டும் என்று மிக்க அன்பாக வேண்டுகோள் விடுக்கின்றோம். நண்பர்களோடு பேசுகின்ற பொழுது அவர்களிடத்தில் கேள்வி எழுப்பிய வேளையில் அவர்கள் தெரிவித்த பதில் பலர் சப்ஸ்கிரைப் செய்யாமலே இருக்கின்றார்கள். ஆனால் செய்திகள் நாள்தோறும் கேட்கின்றார்கள். எப்படி வாட்ஸ்அப் வழியாக வருகின்ற செய்திகளை கேட்பதாக கூறிக்கொண்டார்கள். ஆம், நாம் வாட்ஸ்அப் வழியாகவும் அந்த செய்திகளை அனுப்பி கொண்டிருந்தாலும் கூட நீங்கள் யூடியூப்பை, அதாவது எம் தமிழ் வலை ஒளியை, எம் தமிழ் யூடியூப்பை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ள வேண்டும் என்று அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம். இதில் உங்களுக்கு எந்த நட்டமும் இல்லை. நீங்கள் தருகின்ற ஆதரவு என்பதை தயவு செய்து கருத்தில் கொள்ளுங்கள். எல்லோருமே மனமும் வந்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கின்ற மணியை, பெல்லையும் அழுத்திக் கொள்ளுங்கள். நன்றி. இப்பொழுது France செய்திகள். France நாட்டுக்கு சீன நாட்டின் அதிபர் ஜி ஜின்பிங் அரசு முறை பயணம் மேற்கொண்டுள்ளார். அனைத்து போர் அரங்குகளிலும் ஒலிம்பிக் போர் நிறுத்தம் என்ற முன் முயற்சிக்கான சீன அதிபரின் ஆதரவுக்கு France குடியரசுத் தலைவர் Emmanuel Macron அவர்கள் நன்றி தெரிவித்துள்ளார். மே ஆறாம் தேதி அன்று Paris எலிசே அரண்மனையில் சீன அதிபர் ஜி ஜின்பிங் அவர்களுக்கு France குடியரசுத் தலைவர் Emmanuel Macron அவர்கள் அரசு முறை வரவேற்பளித்துள்ளார். மே ஆறு திங்கட்கிழமை Paris ஒலிம்பிக் விளையாட்டுப் போட்டியின் பொழுது அனைத்து போர் அரங்குகளிலும் ஒலிம்பிக் போர் நிறுத்தம் என்ற யோசனையை Emmanuel Macron அவர்களுடன் இணையாக ஜி ஜின்பிங் அவர்களும் இணைந்து ஒரு செய்தியாளர் கூட்டத்தில் ஆதரித்தார். இந்த முயற்சியானது சர்வதேச சட்டத்தை பொறுத்து ஒரு நீடித்த தீர்வை நோக்கி செயல்படுத்துவதற்கான வாய்ப்பாக இருக்கும் என்று இரண்டு தலைவர்களும் ஒன்றாக நம்பிக்கை வெளியிட்டுள்ளனர்.
ஐரோப்பிய ஒன்றிய தலைவி உர்சுலா வான் டெர் லயன் அவர்களுடன் ஒரு முத்தரப்பு சந்திப்புக்கும் ஏற்பாடாகி இருந்தது. சீன அதிபர் ஜி ஜின்பிங் இரண்டு நாள் அரசுமுறை பயணமாக திங்கட்கிழமை பிரான்சுக்கு வருகை புரிந்துள்ளார். பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் Emmanuel Macron அவர்கள் சீன அதிபருடன் எலிசேயில் ஏற்பாடு செய்யப்பட்ட ஒரு முத்தரப்பு கூட்டத்தின் முடிவில் ஐரோப்பிய ஆணையத்தின் தலைவர் உர்சுலா வான் டெர் லயன் ஐரோப்பா மற்றும் France ஆகியவை தமது செல்வாக்கை முழுவதுமாக பயன்படுத்த சீனாவை நம்புகின்றன என்று மேக்ரோ அறிவித்தார். ரஷ்யா உக்ரைனின் போரை நிறுத்த வேண்டும், ஐரோப்பிய ஒன்றியமும் சீனாவும் பங்குதாரர்களாக இருக்க வேண்டும் என்றும் மேக்ரோ அவர்கள் தெரிவித்திருக்கிறார். எலிசேயில் இந்த முத்தரப்பு கூட்டத்தின் தொடக்கத்தில் ஜி ஜின்பிங் சீனாவும் ஐரோப்பிய ஒன்றியமும் பங்காளிகளாக இருக்க வேண்டும், உரையாடல் மற்றும் ஒத்துழைப்பை தொடர வேண்டும், மூலோபாய தொடர்பை ஆழப்படுத்த வேண்டும், மூலோபாய பரஸ்பர நம்பிக்கையை வலுப்படுத்த வேண்டும், மூலோபாய ஒருமித்த கருத்தை பலப்படுத்த வேண்டும் மற்றும் மூலோபாய ஒருங்கிணைப்பை மேற்கொள்ள வேண்டும் என தெரிவித்திருக்கிறார். சர்வதேச நிலைமைக்கு மிக தெளிவாக இந்த யூரோ சீன உரையாடல் முன்னெப்போதையும் விட அதிகமாக தேவைப்படுகிறது என்று பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் உறுதியளித்தார். எலிசேயில் ஜி ஜின்பிங் வரவேற்கப்பட்டார். குடியரசின் காவலர்கள் நிறுத்தப்பட்டிருந்த குடியரசுத் தலைவர் மாளிகையின் பிரதான முற்றத்தில் சீன அதிபரை பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் வரவேற்றுள்ளார். இரு நாடுகளுக்கும் இடையிலான தூதரக உறவுகளின் அறுபது ஆண்டுகளை குறைக்கும் வகையில் ஜி ஜின்பிங்கின் France நாட்டுக்கான அரசு முறை பயணம் இரண்டு நாட்கள் நீடிக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. Paris லண்டன் இடையேயான ஐம்பது கிலோமீட்டர் யூரோ டனல் பயணங்களில் அக்டோபர் மாதம் புதிய இயு பயண முறை நடைமுறைப்படுத்தப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. யூரோ டனல் நிர்வாகம் இதனை தெரிவித்துள்ளது. அக்டோபரில் ஒரு புதிய இயு பயண முறை தொடங்கும் பொழுது அதன் முனையங்களில் வாகனங்களின் நீண்ட வரிசைகள் இருக்காது என்று தெரிவிக்கப்படுகிறது. கலே டோவர் எல்லையில் கைரேகைகள், நிழல் படம் என்பன பதிவு செய்யப்பட உள்ளன. இந்த நடவடிக்கை தாமதங்களை குறைக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அக்டோபரில் இருந்து யூரோ டனல் பயணங்கள் ஐந்து முதல் ஏழு நிமிடங்கள் வரை எடுக்கும் என யூரோ டனல் தலைமை நிர்வாகி யான் லெரிச் கூறியுள்ளார். தொழில்நுட்பம் செயல்முறை சீராக இருக்கும் என்று அவர் கூறியிருக்கிறார். ஐக்கிய ராச்சியம் உட்பட ஐரோப்பிய கூட்டமைப்புக்கு வெளியே உள்ள நாடுகளின் குடிமக்கள் தங்கள் பயோமெட்ரிக் தகவல்களை பதிவு செய்ய வேண்டும். புதிய செயல்முறை மிகவும் மென்மையாக இருக்கும் என்று யான் லெரிஷ் தெரிவித்துள்ளார். யூரோ டனலின் ஃபோல்கட்டோன் மற்றும் கலே தளங்களில் சுரங்கப்பாதை முழுவதும் வாகனங்கள், சரக்கு வாகனங்கள் புதிய முறையில் இயங்க உள்ளன. தானியங்கி இயந்திரங்களை பயன்படுத்தி பயணிகள் தமது பயணங்களை மேற்கொள்ள முடியும். இந்த பயணிகளுக்காக எழுபது மில்லியன் பவுண்டுகள் செலவிடப்படுகிறது. பயணிகளுக்கு உதவுவதற்காக நூற்று நாற்பது புதிய ஊழியர்கள் நியமிக்கப்படுகின்றார்கள். பாஸ்போர்ட்டை ஸ்கேன் செய்தல், இயந்திரம் முகத்தை நிழல் படம் எடுக்கும், கைரேகைகள் பதிவாகும். இவை தொடு திரையில் நடைபெறும். துறைமுக ஊழியர்கள், கார் பயணிகள் தங்கள் தகவல்களை பதிவு செய்ய ஐபேட்களை பயன்படுத்துவார்கள். யூரோ டனலுக்கு ஒரு தனி நிறுவனமான யூரோஸ்டார் லண்டன் சென்ட் பங்கிரஸில் இருந்து சுரங்கப்பாதை வழியாக Paris மற்றும் அதன் அப்பால் பயணிகள் சேவைகளை நடத்துகிறது. சுரங்கப்பாதை திறக்கப்பட்டதில் இருந்து இயங்கும் ஒரே நிறுவனம் யூரோஸ்டார். இப்பொழுது போட்டி நிறுவனங்கள் உருவாகும் பேச்சு ஏற்பட்டுள்ளது. அடுத்த பத்து ஆண்டுகளில் லண்டனுக்கும் ஐரோப்பாவுக்கும் இடையிலான நேரடி தொடர்பு இரட்டிப்பாகும் என்று நம்பப்படுகின்றது.
Paris லாஷபலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷபெல்.
Paris புறநகர் வில்லியலுபெல் ஸ்ரீ துர்க்கையம்பாள் ஆலய வருடாந்த மகோத்சவ விஞ்ஞாபனம் மே மூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை கொடியேற்றத்துடன் ஆரம்பிக்கப்படுகிறது. பன்னிரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தேர் திருவிழா. இம்முறை புதிய சித்திரத்தேரில் துர்க்கை அம்பாள் வெளிவீதி உலா வருகின்றார். துர்க்கை அம்பாள் அடியார்கள் யாவரும் வருகை தந்து அம்பாளின் அருளை பெற்றுகுமாறு வேண்டப்படுகின்றீர்கள். அம்பாளுக்கு அபிஷேக திரவியங்கள் வழங்க ஆலயத்துடன் தொடர்பு கொள்ளுங்கள். சைபர் ஒன்று முப்பத்தி நான்கு ஐம்பத்து மூன்று தொன்னூற்றி ஏழு ஐம்பத்தி நான்கு அல்லது சைபர் ஆறு பத்து எழுபத்தி நான்கு இருபத்தி ஏழு முப்பத்தேழு. உங்கள் இல்லங்களில் உடனடியாக தயார் செய்வதற்கு ஏற்ற சிற்றுண்டிகள், திடீர் உணவு வகைகள் தரமாக விநியோகம் செய்வோர் ஓஷன் இந்தியன்.
ரொட்டி, பரோட்டா, இடியப்பம், இட்லி என்பவற்றோடு இனிப்பு பண்டங்கள், லட்டு, அல்வா என அனைத்தும் கிடைக்கின்றன.
ஃப்ரோசன் ஃபுட் வகைகளை உரிய முறையில் குளிர்சாதன பெட்டிகளில் பேணி உங்களுக்கு விநியோகம் செய்வோர்
தரம், மலிவு இரண்டும் ஓரிடத்தில் ஓஷன் இந்தியன்.
நூற்று தொன்னூற்றைந்து சென்டோனி, Paris பத்து.
இனியதோர் மாலை பொழுதில் பாரிஸின் செயின் நதியில் மிதக்கும் கப்பலில் உங்கள் விருந்துபசார வைபவங்களை கொண்டாடினால் எப்படி இருக்கும்? உங்களது கற்பனையை நிஜமாக்கித் தருகின்றார் ஈசன். Paris நகரின் ரம்மியமான அழகினை ரசித்தவாறே ஈஃபில் டவரை இருமுறை வலம் வரலாம். உங்கள் விருந்து கொண்டாட்ட ஏற்பாடுகள் அனைத்தையும் நிறைவேற்றித் தருகின்றார் ஈசன் சுராஜ் திரத்த இந்தியன்.
Paris புறநகர் த்ரோன்சி சோழன் பல்பொருள் வாணிபம் வழங்கும் வாராந்த மலிவு விற்பனை மே ஆறாம் தேதி முதல் பத்தாம் தேதி வரை மேலும் விலை குறைப்புகளுடன் நடைபெறுகின்றது. அரிய சந்தர்ப்பத்தை தவறவிடாதீர்கள். இங்கே நீங்கள் பார்க்கும் பொருட்கள் அனைத்தையும் இதே விலைகளில் பெற்றுக் கொள்ளலாம். மே பத்தாம் தேதி வரை மாத்திரமே வாய்ப்பு உள்ளது. விரையுங்கள். சோழன் பல்பொருள் வாணிபம் த்ரோன்சி. பிரிட்டன் மகாராணி இரண்டாம் எலிசபெத் அம்மையார், பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் பிரான்சுவா மெத்ரோ ஆகியோரால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்காம் ஆண்டு மே மாதம் ஆறாம் தேதி திறந்து வைக்கப்பட்ட யூரோ டனல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே ஆறாம் தேதி முப்பதாம் ஆண்டை நிறைவு செய்துள்ளது. உலகில் உள்ள மிக நீளமான கடல் அடி சுரங்கமாக யூரோ டனல் விளங்குகிறது. France பிரிட்டனை இணைக்கும் யூரோ டனல் வழியாக முப்பது ஆண்டுகளில் அஞ்சூறு மில்லியனுக்கும் அதிகமானவர்கள் பயணம் புரிந்துள்ளதாக புள்ளி விவரங்கள் வெளியிடப்பட்டுள்ளன. ஐரோப்பாவில் தனித்தீவாக இருந்த பிரிட்டன் யூரோ டனல் பாதை அமைக்கப்பட்டதன் பின்னர் ஒன்றிணைந்தது. இரு நாடுகளுக்கும் இடையில் சுரங்கப்பாதை அமைய வேண்டும் என்பது நெப்போலியன் காலத்து விருப்பமாக இருந்திருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. ஆயிரத்து எண்ணூற்று ஓராம் ஆண்டு ஒரு முயற்சி மேற்கொள்ளப்பட்டிருந்தது. பின்னர் ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்தெட்டாம் ஆண்டு முதல் ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்து மூன்றாம் ஆண்டு வரை கலே பகுதியில் சங்கத் நகரில் இருந்து பிரித்தானியா நோக்கி கடலுக்கடியில் ஆயிரத்து எண்ணூறு மீட்டர் தூரத்திற்கு சுரங்கம் தோண்டப்பட்டது. ஆனால் இவை இடையில் நிறுத்தப்பட்டது. பிரான்சுவா மித்ரோ பிரான்சின் குடியரசுத் தலைவராக ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு தெரிவானார். பிரான்சுவா மித்ரோ அவர்களின் முயற்சியின் பயனாகவே யூரோ டனல் பாதை இறுதி வடிவம் பெற்றமை குறிப்பிடத்தக்கது. France பிரித்தானியாவின் கூட்டு முயற்சியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு ஜனவரி இருபதாம் தேதி இரு நாடுகளுக்கும் இடையிலான சுரங்கம் தோண்டும் பணி ஆரம்பிக்கப்பட்டது. ஏழு ஆண்டுகள் இரவு பகலாக பணிகள் நடைபெற்றன. சுரங்கம் தோண்டும் பணியில் பன்னிரண்டாயிரம் பேர் ஈடுபடுத்தப்பட்டனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூறாம் ஆண்டு டிசம்பர் முதலாம் தேதி பிற்பகல் பன்னிரண்டு பன்னிரண்டுக்கு இரண்டு நாட்டு பணியாளர்களும் சுரங்கம் வழியாக ஒருவரை ஒருவர் சந்தித்தனர். இதனை France, பிரிட்டன் மாத்திரமன்றி உலகம் இந்த வெற்றியை கொண்டாடியது. பிரெஞ்சு பணியாளர் பிலிப் கோஷத், பிரிட்டன் பணியாளர் கிரகம் ஹாக் ஆகியோர் ஒருவரை ஒருவர் சந்தித்து கைகுலுக்கிக் கொண்டனர். கலையில் இருந்து டோவருக்கு முப்பத்தைந்து நிமிடங்களில் மேற்கொள்ளப்படும் ரயில் பயணத்தை உலகம் வியந்து பார்த்தது. இந்த பணிக்கு பன்னிரண்டு பில்லியன் யூரோ செலவு செய்யப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி நான்காம் ஆண்டு மே மாதம் ஆறாம் தேதி பிரிட்டன் மகாராணி இரண்டாம் எலிசபெத் அம்மையார் லண்டனில் இருந்து பயணித்து வந்தும், பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் பிரான்சுவா மித்ரோ Paris இல் இருந்து பயணித்து சென்றும் யூரோ டனல் திறந்து வைக்கப்பட்டது.
France நாட்டின் மிக பெரும் இலக்கிய ஆளுமையை France இலக்கியத்துறை இழந்துள்ளது. எழுத்தாளர், தொலைக்காட்சி நிகழ்ச்சி தொகுப்பாளர் பேர்னா பிவோ எண்பத்தொன்பதாவது வயதில் மே மாதம் ஆறாம் தேதி காலமானார். பிரெஞ்சு மக்களின் இதயங்களுக்கு பிரியமானவராக இருப்பார் என்று கூறி France குடியரசுத் தலைவர் Emmanuel Macron அவர்கள் பேர்னா பிவோவுக்கு அஞ்சலி செலுத்தியுள்ளார். பிரெஞ்சு இலக்கியங்களுடன் வாழ்ந்து வரும் ஈழத்து இலக்கிய படைப்பாளி கா வாசுதேவன் அவர்கள் தமது அனுதாபத்தை பதிவு செய்துள்ளார்.
பிரான்சின் மிகச்சிறந்த இலக்கிய விமர்சகர்களில் ஒருவரான பெர்னார் பிவோ அவர்கள் இன்று தனது எண்பத்தி ஒன்பதாவது வயதில் காலமாகினார் என்ற செய்தி கிடைக்கப்பெற்றுள்ளது. இவர் ஆரம்பத்தில் ஊடகவியலாளராகவும் பின்னர் எழுத்தாளராகவும் பின்னர் பல இலக்கிய சஞ்சிகைகளின் உருவாக்கக்காரராகவும் இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக பல வருடங்களாக வானொலியில் கடமையாற்றியது போன்று தொலைக்காட்சியிலும் பல இலக்கிய நிகழ்வுகளை நடத்தினார் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். இரண்டு நிகழ்வுகள் அங்கே குறிப்பிடக்கூடியதாக இருக்கின்றன. குறிப்பாக புயோந்து கில்ச்சூர் என்கின்ற ஒரு நிகழ்ச்சி, அதை அடுத்து அப்பஸ்ஹோஃப் என்கின்ற ஒரு நிகழ்ச்சியை இவர் நீண்ட காலமாக இலக்கிய ஆர்வலர்களுக்காக நடத்தி வந்தார் என்பது இங்கே குறிப்பிடத்தக்க விடயம் ஒன்று. அதாவது பிரான்சிலும் சர்வதேச ரீதியிலும் வெளியிடப்படும் முக்கியமான நூல்களினுடைய எழுத்தாளர்களை இங்கு வரவழைத்து அவர்களுடைய உரையாடல்களை நடத்தி அந்த இரண்டு நிகழ்ச்சிகளையும் பல மில்லியன் பிரெஞ்சுக்காரர்கள் பார்க்கும் அளவிற்கு அந்த நிகழ்ச்சி உச்சக்கட்டத்தை அடைந்திருந்தது. ஒரு காலத்தில் அந்த இரண்டு நிகழ்ச்சிகளையும் பார்க்காமல் தூக்கத்துக்கு போகாத பல பிரெஞ்சுக்காரர்கள் இருந்திருக்கின்றார்கள். அவ்வளவுக்கு அவர் ஒரு முக்கியமான ஒருவர். பிரெஞ்சு மொழியினுடைய ஏற்றத்திற்கு அதனுடைய வளர்ச்சிக்கு அவர் செய்த சாதனைகள் கொஞ்சம் நெஞ்சமல்ல. இன்னமும் சொல்லப்போனால் இந்த சொல்வதெழு சொல்வதெழுதல் என்கின்ற ஒரு நிகழ்ச்சியை உருவாக்கி அதன் காரணமாக பல்லாயிரக்கணக்கான மக்களை, வயது பேதமற்ற பல்லாயிரக்கணக்கான மக்களை ஒரே நேரத்தில் சொல்வதெழுதல் நிகழ்ச்சிக்கு உட்வாங்கி அதனால் மாபெரும் புகழை அவர் அடைந்தார் என்பது மட்டுமில்லாமல் பிரெஞ்சு மொழிக்கு அவர் மாபெரும் சேவைகளை செய்வ செய்தார் என்பது மிக முக்கியமான விடயம். அது மட்டுமின்றி பிரான்சிலே இலக்கிய பரிசுகள் கொடுக்கின்ற பொழுது அவற்றில் முக்கியமானதாக கரு கருதப்படும் ப்ரீ கொங்கூர் என்கின்ற அந்த குழுமத்தில் அவர் தலைவராக கூட இருந்திருக்கின்றார். பெர்னார் பிவோ என்று சொன்னால் அவரை அறியாதவர்கள் பிரான்சில் இருக்க முடியாது. அது மட்டுமல்லாமல் பெர்னார் பிவோ காலம் காலமாக பிரெஞ்சு இலக்கிய ஞாபகங்களில் குடியிருக்கப் போகின்ற ஒருவர். அவர் எல்லாரையும் தாண்டி அவருக்கு முக்கியத்துவம் கிடைப்பதற்கான முக்கியமான அந்த இரண்டு நினைவுகள் யாராலும் மறக்க முடியாதவை. ஒன்று புயோந்து குல்ச்சூர், அதை நாங்கள் தமிழில் மொழிபெயர்ப்பதனால் கலாச்சார கஞ்சி என்று சொல்லலாம். அப்போஸ்தோஃப் என்ற இன்னொரு நிகழ்ச்சி. அந்த அப்போஸ்தோஃப் என்ற நிகழ்ச்சி வந்து அது என்னென்ற தமிழில் சொல்கிறோன்னு சொல்லி சொன்னால் உரக்க கேட்டல் என்கின்ற அந்த நிகழ்ச்சி. இந்த இரண்டு நிகழ்ச்சிகளும் பிரெஞ்சு சமூகத்தால் எப்பொழுதுமே மறக்க முடியாதவை.
அந்த நிகழ்ச்சிகளை தினமும் கேட்டு, தினமும் என்று சொல்கின்றது ஒவ்வொரு தடவையும் கேட்டு அதனால் நிறைய பயன்பெற்றவன் என்ற அடிப்படையில் பெர்னார் பிவோ அவர்களுக்கு என்னுடைய சிறந்தாழ்ந்த வணக்கங்களை கூறிக்கொண்டு இந்த செய்தியை Paris இலிருந்து அனுப்புகிறேன். நான் வாசுதேவன். நன்றி.
இந்த மாபெரும் கலாசார ஆளுமையின் மறைவு புத்தக உலகிற்கும் அனைத்து பிரெஞ்சு மக்களுக்கும் இழப்பு என்று கலாசார அமைச்சர் ரிஷிதா டாச்சி தெரிவித்துள்ளார். அவருக்கு அனைத்து தரப்பு பிரமுகர்களும் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். எங்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய இலக்கிய ஆசிரியரை பிரெஞ்சுக்காரர்கள் இழந்துள்ளார்கள் என்று எழுத்தாளர் பிலிப் டபோரோ தெரிவித்துள்ளார். இழப்பு தொடர்பாக பலரும் கருத்து தெரிவித்து வருகின்றனர்.
விஎஸ்கோ கேஷ் அண்ட் கேரி தற்போது France நகரில் தனது புதிய மூன்று கிளைகள் கொண்டு மக்களுக்கான சேவையை வியாபித்துள்ளது.
பிரான்சில் அப்பா சிவனே இது ஒரு வர்த்தக நிலையம் மட்டுமல்ல. Paris நகருக்கு வருவோரும் பிரான்சில் வாழ்ந்து வருவோரும் வருகை புரிய வேண்டிய, பார்த்து மகிழ வேண்டிய ஓரிடம் அப்பா சிவனே. காட்சியகமாக, களஞ்சியமாக, தோட்டமாக மாத்திரமல்ல, உங்கள் வீட்டு தேவை பொருட்கள், உங்களுக்கான ஆடை திணுசுகள் அனைத்தையும் மிக மலிவான விலைகளில் பூர்த்தி செய்யும் வர்த்தக மையம் அப்பா சிவனே. ஐம்பத்தெட்டு கேதுலா மரின், தொன்னூற்று மூன்று நானூற்று ஐம்பது, லீல் செந்தோனி, France.
உங்கள் சாரி பிளவுஸை அழகாக தைத்து தருவதில் கை தேர்ந்தவர்கள் லா ஷபெல் துதி டெய்லரிங். இன்றைய நவீன ரக புடவைகளில் இணைக்கப்பட்டிருக்கும் சட்டைக்குரிய பகுதியை அழகான சட்டையாக தருகிறார்கள். அத்துடன் உங்களுக்கான அனைத்து தையல் தேவைகளுக்கும் லா ஷபெலில் உங்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் துதி டெய்லரிங் லா ஷபெல்.
சைவ உணவு பிரியர்களே, Paris கார்துனோர் லாச்சப்பேலில் உங்களை அன்புடன் வரவேற்க காத்திருக்கிறது சென்னை தோசா. தமிழகத்தில் மணக்கும் அறு சுவையை Paris இலும் அனுபவித்து மகிழ கார்தனோர் சென்னை தோசாவுக்கு வாருங்கள். அனைத்து சைவ உணவு வகைகளையும் குடும்பத்துடன் குதூகலித்து ரசித்து ருசித்து உண்ணலாம். சுத்தமும் சுகாதாரமும் நிறைந்த சூழல், அன்புடன் பரிமாறும் பணியாளர்கள். Paris பத்து லாச்சப்பல், கார்தனோர் ரூ போபோக் சென்டனி நூற்றி அறுபத்தி எட்டாம் இலக்கத்தில் சென்னை தோசா, அறு சுவையின் மறுபெயர்.
ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினின் அடுத்த ஆறு ஆண்டு பதவிக்காலத்திற்கான பதவியேற்பு விழாவுக்கு France தனது தூதரை அனுப்பும் என்று France தூதரக வட்டாரம் மே ஆறு திங்கட்கிழமை தெரிவித்துள்ளது. பிரதிநிதித்துவப்படுத்தப்படும் Paris இன் இந்த முடிவு போல்டிக் நாடுகள் உட்பட பல நாடுகளுடன் மேற்கத்திய முகாமில் பிளவை ஏற்படுத்தக்கூடும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. புட்டினுக்கு எந்தவிதமான சட்டபூர்வ அங்கீகாரம் வழங்குவதை போல்டிக் நாடுகள் கடுமையாக எதிர்க்கின்றன. இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு மாஸ்கோ படையெடுப்பை தொடங்கிய பின்னர் ரஷ்யாவுடனான போரில் உக்ரைனை குறை மதிப்புக்கு உட்படுத்துகிறது. புட்டினின் மிக முக்கிய எதிரியான அலெக்சி நவல்னி சிறையில் இறந்த சில வாரங்களுக்கு பின்னர் மார்ச் மாதம் நடைபெற்ற ரஷ்ய ஜனாதிபதி தேர்தலில் புட்டின் வென்றார். இந்த தேர்தலையும் தெரிவையும் மேற்கத்திய அரசாங்கங்கள் மறு தேர்தல் நியாயமற்றது மற்றும் ஜனநாயகம் அற்றது என கண்டித்திருந்தன. ரஷ்யாவுக்கான France தூதர் பிரான்சை பிரதிநிதித்துவப்படுத்துவார் என்று ஒரு பிரெஞ்சு ராஜதந்திர வட்டாரம் தெரிவித்துள்ளது. தேர்தல் நடத்தப்பட்ட அடக்குமுறை உண்மையான தேர்வை வாக்காளர்களிடம் இருந்து பறித்து ரஷ்யாவால் ஆக்கிரமிக்கப்பட்ட உக்ரைன் பிரதேசங்களில் தேர்தல்களை நடத்துவதையும் Paris முன்பு கண்டித்ததாக அந்த வட்டாரம் தெரிவித்தது. Paris உக்ரைனுக்கான ஆதரவை அதிகரித்துள்ளதால் சமீபத்திய மாதங்களில் பிராங்கோ ரஷ்ய உறவுகள் மோசமடைந்தன. கடந்த வாரம் குடியரசுத் தலைவர் Emmanuel Macron உக்ரைனுக்கு துருப்புக்களை அனுப்புவதை நிராகரிக்கவில்லை. ரஷ்யா உக்ரைனிய முன் வரிசைகளை உடைத்தால் கீவ் ஆதரவை கோரினால் அதை பரிசீலிப்பது முறையானது என்று கூறியிருந்தார். புட்டினின் பதவியேற்பு விழாவுக்கு ஒரு பிரதிநிதியை அனுப்ப மாட்டோம் என்று Germany கூறியது. மாஸ்கோவில் தூதர்கள் இல்லாத போல்டிக் நாடுகளும் பதவியேற்பு விழாவில் கலந்து கொள்வதில்லை என்று திட்டவட்டமாக நிராகரித்துள்ளன. வாஷிங்டன் பகிரங்க அறிவிப்பை வெளியிடவில்லை என்றாலும் பதவியேற்பு விழாவுக்கு America ஒரு தூதரை அனுப்பும் என்று தாங்கள் எதிர்பார்க்கவில்லை என்று இரண்டு ஐரோப்பிய ராஜதந்திரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் Paris தனது தூதரை ரஷ்ய அதிபர் புட்டினின் பதவியேற்பு விழாவுக்கு பங்கேற்க அனுப்புவது என்பது ஏற்புடையது அல்ல என போல்டிக் நாடுகள் தெரிவித்துள்ளன.
உலக நாடுகளின் உணவு வகைகளை ஒரே கூரையின் கீழ் சுவைத்து மகிழ கிருத்தை பொனை சுமானில் உங்களை அன்போடு அழைக்கிறது.
Bienvenue dans votre restaurant cinq saveurs. Ici, vous allez trouver cinq pays différents, la France, Italie, India, Thaïlande et des grillades. Tout est inclus dans votre formule. Mardi à dimanche, de onze heures jusqu'à quinze heures et après de dix-huit heures trente jusqu'à vingt-deux heures trente. Ne manquez pas de venir goûter.
பிறந்த நாள் மற்றும் குடும்ப விழாக்களை கொண்டாடி மகிழ முன்னூறு இருக்கைகளுடன் கூடிய விசாலமான விருந்து மண்டபம்.
Le restaurant cinq Saveurs à Bonneuil-sur-Marne, quatre avenue des vingt-huit Arpents, quatre-vingt-quatorze trois cent quatre-vingts à Bonneuil-sur-Marne.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ரூவியூ.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ருது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.
Paris La Chapelle V T Cash and Carry, Paris புறநகர் காஸ்லே கோனியஸ் விடி சூப்பர் ஸ்டோர் இரண்டு நிறுவனங்களிலும் இப்பொழுது உணவு தயாரிப்பு பொருட்கள் அனைத்தும் மலிவு விலைகளில் கிடைக்கின்றன. உங்கள் சமையல் அறைக்கு தேவையான அத்தனை பொருட்களையும் இப்பொழுது என்றும் இல்லாத வகையில் மலிவு விலைகளில் நீங்கள் வாங்கிட V T Cash and Carry La Chapelle, V T super store காஸ்லே கோனேஷ். உலக தமிழர்களை ஒரே இடத்தில் சந்திக்க வேண்டுமா? உங்களை அன்புடன் அழைக்கிறது தி ரைஸ் அமைப்பின் பதிமூன்றாவது உலக தமிழர்கள் மற்றும் திறனாளர்கள் மாநாடு. நடைபெறும் நாள் ஜூன் ஏழு முதல் ஒன்பது வரை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சுவிட்சர்லாந்து நாட்டில் உலக புகழ்பெற்ற டாவோஸ் காங்கிரஸ் சென்டரில். இன்றே பதிவு செய்வீர். W W W dot Tamil rise dot O R G. தொடர்புக்கு nine one five double zero six double zero three two.